EDUPATH CONSULTANTS ஊடாக ஜெர்மனியில் உங்கள் உயர்கல்வியினை இலவசமாக தொடர்வதற்கான ஓர் பொன்னான வாய்ப்பு. ஜெர்மனியின் சிறந்த பொது பல்கலைக்கழகங்களில் 100% இலவசமாக பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ் கோர்ஸ்களை இங்கிலீஷ் மீடியத்தில் கற்பதற்கான ஓர் சந்தர்ப்பம். பேச்சுலர்ஸ் நீங்கள் காப்போத்தா உயர்தரத்தில் 3 பாடங்களில் சித்தியும் IELTS தேர்வில் ஒட்டுமொத்தமாக 5.5 புள்ளிகளையும் பெற்றிருக்க வேண்டும். மாஸ்டர்ஸ் உங்களுடைய பட்டப்படிப்புடன் 3.0 அல்லது அதற்கு மேற்பட்ட GPA அல்லது செகண்ட் கிளாஸ் அப்பர் ஓ லோவர் பிரிவில் சித்தியும் IELTS தேர்வில் 5.5 புள்ளிகளும் அவசியம். 2026ஆம் ஆண்டிற்கான சம மற்றும் வின்டரிற்கான பதிவுகள் நடைபெறுகின்றன. இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அலையுங்கள் 074 336 1925. உலகத்தரம் வாய்ந்த இலவச கல்வியினை பெற்றிடுங்கள். EDUPATH CONSULTANTS.